ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இந்த இடம் சூப்பரா இருக்கு சார்.
ஆமாண்டா, எனக்கு தெரியும் உனக்கு இது இடம் ரொம்ப பிடிக்கும்னு. அதனால தான் சர்ப்ரைஸாக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
Thank you so much sir. Next time வரும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து இங்க கூட்டிட்டு வரீங்களா சார்?
ஆமாப்பா, உன்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கே உன்னை சமாளிக்கிறதே பெரிய விஷயம். இதில் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமாக இன்னும் சூப்பராக இருக்கும்.
சரி சரி, என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்க அதை சொல்லுங்க.
இங்கே என் சொந்தக்கார வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்ப்பா. உங்கள் அப்பா என் ஃப்ரெண்டு, அதனால உன்னை என் கூட அனுப்பிச்சி வச்சேன்.
என்ன எதுக்காக உங்க கூட அனுப்பி வச்ச?
அவருக்கு ஆஃபீஸில் ஏதோ அஃபிஷியல் மீட்டிங் இருக்கான், அதுக்கு அவரும் அம்மாவும் போகணுமா.
அவர் என்ன மட்டும் ஏமாத்தி உங்க கூட அனுப்பிட்டாங்களா?
ஏமாத்தியெல்லாம் அனுப்பலப்பா, உன்னை கூட்டிகிட்டு போக முடியாதான், அதனால உன்னை என் கூட அனுப்பியிருக்காரு.
அப்ப அக்கா எங்க சார்?
அக்காவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கப்பா.
என்ன சார், என்ன இப்பவே எனக்கு எங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசணும்.
நீ ஏன் அடம் பண்ற? இரு, அப்புறமா அப்பாவே பண்ணுவா.
சார், எனக்கு இப்பவே ஃபோனை போடுங்க அப்பாக்கு.
சொன்னா கேட்க மாட்டேன். உங்கள் அப்பாவுக்கு நான் இப்போ டைப் பண்ணுறேன். சாரிப்பா, மீட்டிங் நடுவில் இப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சாரி சாரி. இங்கே சோமு சொன்ன பச்சே கேட்க மாட்டேறான்ப்பா. உங்ககிட்ட பேசினாதான் அமைதியாக இருப்பான் போல, அதான் ஃபோன் பண்ணேன்.
சார், என்கிட்ட கொடுங்க சார்.
இருடா, பேசிட்டு இருக்கேன்ல அப்பாட்ட.
பேசுறேன் சார், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இருப்பா, கோச்சுக்காத, சின்ன பையன் தானே, மெதுவாக சொன்னால் புரிஞ்சுப்பான். இரு, ஃபோனை கொடுக்குறேன், நீயும் மெதுவாக சொல்லு.
அப்பா, என்ன மட்டும் ஏன்பா விட்டுட்டு போனீங்க? என் கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
சரி, கவலைப்படாத, வா. இங்கே நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்க, நம்ம சுற்றி பார்க்கலாம். உனக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி தரேன், வா.
எனக்கு வேணாம், எனக்கு அப்பா அம்மா தான் வேணும்.
சொல்லக்கூடாது, நீ நல்ல பையன்ல, என் செல்லம் வேற. வா போகலாம்.
நான் எங்கேயும் வரல.
என்ன கேட்பியா மாட்டியா?
எப்ப?
வா, உனக்கு பிடிச்ச பிரியாணி பண்ணி வச்சிருக்கேன், வா போய் சாப்பிட்லாம்.
பிரியாணி எல்லாம் ஹாப்பி தான், ஆனால் அப்பா அம்மா கூட இருந்தா இன்னும் ஹாப்பி சார்.
வந்துடுவாங்க, வா நம்மளும் சீக்கிரம் ஊருக்கு போகலாம். சாக்லேட்ஸு கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு, சரியா?
ஓகே சார், வாங்க போகலாம்.